Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம வீட்டு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. நம்ம கையில் காசு கம்மியாக இருக்குது. அப்போ எப்படி சமாளிக்கிறது? அந்த சொந்தக்காரங்க நான்வெஜ் சாப்பிட்றதா இருக்கலாம், நம்மக்கிட்ட நான்வெஜ் வாங்க காசு இல்லாமல் இருக்கலாம். அப்போ எப்படி சமாளிக்கிறது? அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்கணும்.
ம்.
ஸ்பெஷலாக எப்படி கவனிக்கலாம்?
ம்.
அதுக்கு தான் இன்றைக்கி அக்கா ரெடியாக பண்ணியிருக்காங்கோ.
அதுதான் மஷ்ரூம் கிரேவி.
என்ன கிரேவி?
Mushroom gravy.
அதாவது இந்த மஷ்ரூம் கிரேவி பார்த்தீங்கன்னா கறிக்குழம்பு மாதிரி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரவங்க வாய் பேசவே மாட்டாங்க.
ம். ம்.
ஏதாவது தேடுவாங்க, டக்குன்னு முட்டை பொரிச்சு விட்டோம் டக்குன்னு.
ம்.
ஆஹா, அடுத்து என்ன வைப்பாங்க யோசிக்கணும்.
முட்டை பொரியல்.
யோசிக்கணும், அடுத்த ஐட்டம் தரைக்கணும்.
ம்.
அடுத்த ஐட்டம் என்னது? சம்பந்தமே சப்பாத்தி வச்சிட வேண்டியதான்.
சப்பாத்தி.
ஐயோ, பேச வர மாட்டேன் டக்குன்னு. சப்பாத்தி எதுக்கு வைக்கிறோம்னா, வரவங்களுக்கு கேட்டால் இது பாம்பே ஸ்டைலு அப்படின்னு அடிச்சு விடணும்.
ம். ம்.
கேட்க போகிறாங்க, பாம்பே பார்த்துட்டு இருக்க போகிறாங்க.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் மஷ்ரூம் வந்து கறி குழம்புக்கு பதிலாக மஷ்ரூமு, கறி வேணுமேனு கேட்க முட்டை பொரியல், அப்புறம் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும் சப்பாத்தி, இப்படி கலந்து வச்சு அடிக்கணும்.
ம். ம். ம்.
இப்படி கலந்து அடிக்கும் வந்தவங்க வாயடிச்சு போயிடுவாங்க.
ம்.
ச்சே, எத்தனை வெரைட்டி வைக்கிறாங்க இவங்க வீட்டில், அடாடாடா.
ம்.
நம்ம வீட்டை பார்த்தா சப்பாத்திலாம் கேட்டால் பெரிய பிரச்சனை, சப்பாத்தி போட்டு தர மாட்டாங்க.
ம்.
இவங்க சப்பாத்தி தராங்க, சாப்பாடு தராங்க.
ம்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் அவங்க சொல்லி சாப்பிட்டு போகணும். ஓகே, இப்போ நம்ம ரிவ்யூக்கு வருவோம்.
ம்.
இது என்ன குழம்பு? மஷ்ரூம் குழம்பு. மஷ்ரூம் குழம்பு சூப்பராக இருக்கா, நல்லா இருக்குக்கா.
ம். ம்.
முட்டை பொருள் எனக்கா வெங்காயம் பச்சை மிளகா வேறு போட்டிருக்கீங்க, சீரகம் போட்டிங்களா?
ஜீரகம்.
அது செமையாக இருக்கா.
ம்.
இது எதுவும் பார்த்தா எங்கள் அப்பா செய்கிற மாதிரி இருக்கே.
ம்.
ஆ, காப்பி எங்கள் அப்பா வளர்த்துட்டேன்.
ம். ஆமாம், காப்பி அடிக்கல, சொல்லி கொடுத்தாரு.
ரைட்டு, சொல்லி கொடுத்தாரா?
ம்.
அதான் பார்த்தேன், அவர் ஸ்டைல் அப்படியே இருக்கேன்னு பார்த்தேன். சப்பாத்திக்கும் இந்த கிரேவி நல்லா தான் இருக்குது.
ம்.
உங்கள் மஷ்ரூம் கிரேவியும் சப்பாத்தியும் சூப்பராக இருக்குது. அது மெயினாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட் பெரும்பாலும் கிடைக்கிறதுல இந்த மஷ்ரூம் மற்ற நாளாக கிடைக்கும், சனிக்கிழமை நைட் மட்டும் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா சண்டே வந்து பல பேர் வீட்டில் மஷ்ரூம் கிரேவி போட்டுருவாங்க போல தெரியுது.
ம்.
இந்த மஷ்ரூம் ஃப்ரை அதுன்னு போடுவாங்க போல இருக்குது.
ம்.
அதனால் கிடைக்கிறதில்ல. ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மஷ்ரூம் முட்டை பொரியல்.
Very good.
சரிங்களாக்கா?
ஓகே.
உங்களுக்கு எதுவும் சாப்பிட்டுக்கோங்க, கிடைக்க வருத்தப்படாதீங்க.
ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
வேறு என்ன ஐட்டம் வச்சுருக்கீங்களா? ரசம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ரசம்.
இது என்னது? அதே தானா?
ம். மஷ்ரூம் கிரேவியா சப்பாத்திக்கு தொட்டுக்க.
சப்பாத்தி சொல்லுங்கவா? சரி சரி, ஓகே ஓகே. சரிங்கக்கா, நல்லா தான் வச்சுருக்கீங்க, செம்மையாக இருக்குது.
ம்.
நான் அப்படியே சாப்பிட்டு அப்படியே எடுத்து காலி பண்ணுறேன்.
ம். ம்.
ஆ, ஓகேக்கா, பைக்கா, பாய்.
ம். பாய்.